Welcome to my channel. பொருந்தாத ஒன்றை கண்டறிக. தனித்தமிழ் தந்தை மு. வரதராசனார். பொருந்தாததை சொல்லணும், மேட்ச் ஆகாதது. ச தா சற்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வெங்கடசாமி எழுதிய நூல் கிறித்தவமும் தமிழும். குறுவினா. தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் பற்றி குறிப்பு வரைக. தமிழர் வளர்த்த அழகு கடைகள்ன்ற கலைகள் அப்படின்ற நூலை பற்றி சொல்ல சொல்கிறேன் சொல்ல சொல்கிறாங்க. அழகு கலைகள் பற்றி தமிழில் வெளிவந்த முழுமையான நூல். தமிழரது கலைத்திறனை எடுத்தோதுவதாக அமையும் நூல். தமிழக அரசின் முதற் பரிசை பெற்ற நூல். விரிபெரு தமிழர் மேன்மை ஓங்கிடச் செய்வதொன்றே உயிர்ப்பணியாக கொண்டேன். யார் யாரை பற்றி எதற்காக கூறுகிறார்? பாவேந்தர் பாரதிதாசன் வேங்கடசாமியை பற்றி கூறுகிறார். தமிழ் கெட நேர்ந்தபோது தமிழ் பணியை உயிர் பணியாக கொண்டு தமிழரின் மேன்மையை ஓங்கிட செய்தல் வேண்டும் என்று கூறுகிறார். சிறுவினா. மயிலை சீனி வேங்கடசாமி நினைவு சித சிறப்பிதழ் சிறப்பிதழுக்கு செய்திகள் உருவாக்கி தருக. ஒவ்வொரு தேசிய இனமும் தன்னுடைய கடந்த கால வரலாற்றை அறிந்திருந்தால் மட்டுமே எதிர்கால இலக்கை அடைய முடியும் என்ற நம்பிக்கையை ஊட்டியவர் மயிலை சீனி வெங்கடசாமி. இன வரலாற்றை எழுதிய ஆளுமைகளில் முக்கியமானவர். இதழாசிரியராக வாழ்க்கையை தொடங்கிய இவர் எழுதிய தமிழரின் புதையல்களாக இவர் எழுதிய புத்தகங்கள் தமிழரின் புதையல்களாக விளங்குகின்றன. சமயம், மானுடவியல், தொல்பொருள் போன்ற துறையில் மொழி ஆய்வு செய்தவர். வட்டெழுத்து, கோல் எழுத்து, தமிழ் பிராமி போன்றவற்றில் புலமை பெற்றவர். தமிழில் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் குறித்து முழுமையான நூல் வெளியிட்டவர். இந்நூல் தமிழக அரசின் முதற் பரிசு பெற்ற நூலாகும்.